نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, மனிதன் தன்னுடைய வாழ்வில் மிக மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய குணங்களை பற்றி இஸ்லாமிய மார்க்கம், அதாவது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரும் பொழுது, ஒவ்வொரு முஃமினிடத்திலும் பணிவு என்பது அவசியம் என்று சொல்வார்கள். அனைத்து விதமான நன்மைகளையும் அனுபவிக்க வேண்டிய அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை உள்ள மனிதர்கள் யாவரும் அவர்கள் விரும்பும் ஆசையையும் அவர்கள் விரும்புகிற ஹலாலான முன்னேற்றங்களையும் பெற்றுத் தருகிற வல்லமை இஸ்லாம் அடையாளப்படுத்தியுள்ள நற்குணங்களில் பொதிந்துள்ளது. அத்தகைய நற்குணங்களின் வரிசையில் உள்ள ஒன்றுதான் பணிவு என்று சொல்லப்படுகிற குணமாகும். நல்லோர்களே, பணிவு என்பது சாதாரணமானதல்ல. பணிவு என்பது நபிமார்களினுடைய பிரதான குணம். பணிவு என்பது சஹாபாக்களினுடைய பிரதான குணம். பணிந்து நடத்தல் என்பது வலிமார்கள், இறைநேசர்கள், தக்குவாவுடையவர்கள், குத்துபுமார்கள், அபுதால்கள் என்று சொல்லப்படுகிற நன்மக்களான மேன்மக்களினுடைய குணங்களில் ஒன்றுதான் இந்த பணிவு என்பது. குர்ஆன் ஷரீஃபிலும் அல்லாஹு தஆலா பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த பணிவை பற்றி பேசுகிறார். பணிவாக நடக்க வேண்டும் என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில், அதில் துவக்கமான ஒன்று ஆரம்பமான இடம் என்று கூட சொல்லலாம். பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் அல்லாஹ் பேசினாலும் முதன் முதலாவதாக அல்லாஹ் இந்த பணிவை பிரதானமாக சொல்லி காட்டுகிற இடம் என்பது எது தெரியுமா? வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு. அல்லாஹ் ஒருவனை நீங்கள் வணங்க வேண்டும் என்று அல்லாஹ்வாகிய நான் தீர்ப்பு செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு, வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்தது சொல்ல அடுத்ததாக சொல்வது, நீங்கள் அந்த பெற்றோரிடத்தில் பணிவாக நடங்கள் என்கிறார். தன்னை வணங்க வேண்டும் என்று பணிக்கிற நாயன் அடுத்தபடியாக சொல்லும் பொழுது பெற்றோர்களிடத்தில் நீங்கள் பணிவாக நடந்து கொள்ளுங்கள்.
அப்ப நாம ஒரு பணிவான குணத்தை எங்கிருந்து துவக்க வேண்டும் என்றால் பெற்றோர்களிடமிருந்து நாம் துவக்கி பழக வேண்டும். ஆனால் இந்த நிலைமை தலைகீழாக மாறி இருக்கிறது. பெற்றோர்களிடத்தில் கடுகடுவென்று இருப்பான். ஏதோ சில நேரங்களில் என்றால் அது வேற விஷயம். ஆனா எப்ப பார்த்தாலும் பெற்றோர்களை அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்போது பார்த்தாலும் பெற்றோர்களை வேண்டாதவர்களாகவே பார்ப்பான். எப்பொழுது பார்த்தாலும் பெற்றோர்களை ஒதுக்கி வைத்தே பேசுவான். எப்பொழுது பார்த்தாலும் பெற்றோர்களுக்கும் இவர்களும் இவனுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற கோணத்தில் நடந்து கொண்டிருப்பான். ஆனால் வெளியே பார்த்தால் ரொம்ப பணிவா நடப்பான். பக்கத்து வீட்டுக்காரண்ட பணிவு, ஏத்த வீட்டுக்காரண்ட பணிவு, ஸ்கூல்ல வாத்தியார் இடத்துல பணிவு, படிச்சு கொடுத்த உஸ்தார் இடத்துல பணிவு, எல்லா மக்களிடத்திலும் பணிவோடு இருப்பவன் எங்கு பணிவை கற்றுக்கொள்ள வேண்டுமோ, எங்கு பணிவை துவக்க வேண்டுமோ அந்த இடத்தில் ஜீரோவாக இருப்பான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை, அல்லாஹ் உத்தரவிடுகிறான், என்னை வணங்க வேண்டும். வஹ்ஃபிது லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்ம வகுர் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. அந்த பெற்றோர்களிடத்தில் நீங்கள் எப்படி நடக்க வேண்டும் தெரியுமா? பணிவாக நடவுங்கள், பணிவு என்னும் இறக்கையை தாழ்த்துங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இறக்கையை வைத்து வானத்துல பறந்து போக முடியும். பெற்றோர்களுக்கு முன்னால் அந்த இறக்கையை தாழ்த்தி இருப்பானே. பெற்றோர்களிடத்தில் நீ பணிவாக நட. வக்குல், இப்படி செய்யுங்கள். என்ன சொல்லணும்? அதாவது இப்படி துஆ செய்யுங்க என்னிடத்துல. ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. யா அல்லாஹ், நான் சிறு வயதினராக இருந்த பொழுது என்னுடைய பெற்றோர்கள் என்னை எப்படியெல்லாம் பராமரித்தார்களோ, என் மீது எப்படியெல்லாம் இரக்கம் செலுத்தினார்களோ, என் மீது எப்படியெல்லாம் ரஹமத்து செய்தார்களோ, அதுபோன்று நீ அவர்கள் மீது அருள் செய்து விடுவாயா அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெற்றோர்களிடத்தில் பணிவாக நடப்பதன் பொருள் என்னவென்றால் அவர்களிடத்தில் அன்போடு பேசுவது, பண்பாக நடப்பது, அவர்களுக்கு பணிவிடை செய்வது, அவர்களுக்கு தேவையானதை பூர்த்தி செய்வது, அவர்களுக்கு வைத்தியம் செய்வது, அவர்களுக்கு கட்டுப்படுவது. அதாவது பணிவான முறையில் அவர்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவைகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதாகும். ஆனால் இன்றைக்கு பெற்றோர்களிடத்தில் தான் நாம் கடுகடுவென்று நடக்கிறோம். ஏதோ வருஷத்தில் ஒரு முறை இரண்டு முறை ஏதோ நடந்தார், பிறகு மன்னிப்பு தேடினார் என்பது வேறு விஷயமானால், வந்த மனைவியின் பேச்சை கேட்டுக்கொண்டு, வந்த சம்சாரத்தின் பேச்சை கேட்டுக்கொண்டு இந்த உலகத்தில் வருவதற்கு காரணமாக இருந்த பெற்றோர்களை புறந்தள்ளி வாழுகிற எத்தனையோ நவீனவாதிகள் இருக்கிறார்கள் தெரியுமா?
பெற்றோர்களிடத்தில் பணிவாக நடப்பதுனா என்ன? அன்பா பேசுறது, பண்பா பேசுறது, தேவையை பூர்த்தி செய்து கொள்வது, மனைவியின் பேச்சை கேட்டு பெற்றோர்களுக்கு தொந்தரவு செய்யாமல் இருப்பது. கண்ணியத்திற்குரிய நல்லவர்களை, மனைவி சொல்லக்கூடிய விஷயத்தெல்லாம் உள்வாங்கி வச்சுக்கிட்டு பெற்றோர்களிடத்தில் வந்து சிறு சிறு என்று இருப்பான். அதே போல இந்த பக்கம் திரும்பி பார்க்கணும். பெற்றோர்களிடத்தினுடைய பெற்றோர்களின் சொல்லை கேட்டுக்கொண்டு மனைவியிடத்திலும் சிறு சிறு என்று இருப்பது. ரெண்டு விஷயம் இருக்குது, ரெண்டு ரெண்டு கண்டு மாதிரி. இதையும் வேணாம்னு சொல்ல முடியாது, அதையும் வேணாம்னு சொல்ல முடியாது, இதையும் விட முடியாது, அதையும் விட முடியாது. அப்ப என்ன செய்யறதா சார்? பெற்றோர் உன்னிடத்தில் இப்படி சொல்வார்கள், உன் பொண்டாட்டி ராட்சசிப்பா, இப்படி செய்யறா, அப்படி செய்யறா, அதை செய்யறா, இதை செய்யறா. நாம் என்ன தெரியுமா செய்யணும்? ரொம்ப கவனமா கேட்கறது போல கேட்கணும். அங்க ரொம்ப கவனமா கேட்கறது போல கேட்கணும், ரொம்ப ஆழமா கேட்கறது போல கேட்கணும். அப்படியா சொன்னா, அப்படியா செஞ்சா, அப்படியா அப்படியான்னு சொல்லி அவரிடத்தில் நாம் இப்படி கேட்கும் பொழுது அவருடைய உள்ளம் அப்படியே இழகும். ஆஹா, உள்ள நமக்கு சாதகமா தான் இருக்கிறான். அதே போல அந்த பக்கம் போய் என்ன தெரியுமா செய்யணும்? அவங்க என்ன சொல்லுவாங்க? எங்க தாய் தகப்பன் வந்து அவங்களையா உன் தாய் தகப்பன் எல்லாம் காபிருமா? யார் சொல்லுவா? மனைவி சொல்லுவா. எங்க வாப்பா அம்மா எப்படி தெரியுமா? அவங்க எல்லாம் மிகப்பெரிய அவுலியா. ஆனா உங்க வாப்பா அம்மா எப்படிப்பட்டவங்க? ஆக மோசத்தில மோசம். என்னமா செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்களா? என்ன செய்யணும் உங்க அம்மா? என்ன செய்யணும் உங்க அத்தா உங்க வாப்பா? குறைகளை அடுக்கி கொண்டு செல்வாள். நாம ரொம்ப சீரியஸா கேட்கணுமா? எப்படி கேட்கணும்? அப்படியா அப்படியா, ரெண்டு ஒண்ணு பாத்துறேன் அப்படின்னு பேசலாம் அவங்கள்ட்ட. தாய் தகப்பன் அப்படி பேசக்கூடாது. மனைவியை பத்தி உம்மா அப்பா சொல்லும் போது அவங்களுக்கு என்ன சொல்லணும்? அப்படியா செஞ்சாங்க வர்றேன் அப்படின்னு சொல்லணும். ஆனா ரெண்டையும் உள்வாங்கி வச்சுக்கிட்டு நடுநிலையா நிக்கணும். சில பேர் இப்படி கூட நினைப்பாங்க, இது என்ன ஒரு பொய்யாக தெரிகிறது, ஒரு பொய்யான பாவனையாக இருக்கிறது. நீ இந்த ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, அந்த ஃபார்வேர்டு, இந்த ஃபார்வேர்டு எல்லாம் இங்க வேலைக்கு ஆகாது. ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு ரோட்ல வேணா சரிப்பட்டு வருமே தவிர, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு என்பது உங்களுடைய வியாபாரத்துல சரியாக வருமே தவிர, இங்க ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு கடைபிடிச்சோம்னா நீ பேக்வேர்டு ஆயிடுவ. இந்த இடத்துல என்ன செய்ய முடியாது? நான் ஒரு நேர்முக சிந்தனையாளன், நேர்முக பார்வையாளன், அதெல்லாம் இங்க எடுபடாது. என்னங்க ரெண்டு பேருமே வேணும். இங்க வேண்டாம் என்று ஒதுக்குவதற்கு எந்த ஒரு நியாயமும் நம்மிடத்தில் கிடையாது.
அதெல்லாம் எட்டாத தூரத்தில் உள்ளது. ஒருவன் மனைவியை வேண்டாம் என்பதும் பெற்றோர்களை அப்படி இப்படி பேசுவதும் அதெல்லாம் எட்டா தூரத்தில் உள்ளது. அதை நம்ம தொட முடியாது, தொட்டு கூட பார்க்கணும்னு ஆசைப்படக்கூடாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படி இருந்தால்தான் சரியாக வருமே தவிர, ஆனா பெரும்பாலும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திருமணத்திற்கு முன்பு வரைக்கும் பெற்றோர்களிடத்தில் அவ்வளவு பாசநேசமாக இருப்பான். திருமணமான பிறகு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா மனைவி ஓதுகிற அந்த மந்திரம் அதற்கு அடிமையாகி போய்விடுவார்கள். இப்படிதான் உலகத்துல பல பேர் இருக்கிறாங்க. அல்லாஹ் இங்க சொல்ற வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, அவர்களிடத்தில் பணிவு என்பதை நீ கடைபிடி. யாரிடத்தில்? பெற்றோரிடத்தில். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் இங்கு சொல்ல வருவது, நாம் யாரோடு பழகுவோமோ அத்தகைய ஈமானிய மக்களோடும் நாம் பணிவை கடைபிடித்தாக வேண்டும். ஈமானிய மக்களோடு என்று அல்ல, ஆதமுடைய மக்கள் யாவரிடத்திலும் பணிவை நாம் கடைபிடிக்க வேண்டும். நிறைய பேர்களை பார்க்கலாம், தமது தற்பு தன்னுடைய பெருமையை தாமே பேசிக் கொண்டு திரிவான். நான் இப்படி தெரியுமா, அப்படி தெரியுமா, இப்படி தெரியுமா, அப்படி இப்படி, அது இது, என்னுடைய கார் என்ன, என்னுடைய பங்களா என்ன, என்னுடைய வருமானம் என்ன, என்னுடைய செயல்பாடு என்ன, தற்பெருமை பேசிக்கொண்டே இருப்பார், தற்பெருமை பேசிக்கொண்டே இருப்பார். இது தற்பெருமை ஒரு மனிதனை எங்கு கொண்டு போய் விடும் தெரியுமா? அதுல பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். ஒரு மனிதனுடைய மரணத்திற்கு பிறகு அவனுடைய பெருமையை மக்கள் பேச வேண்டும். ஆனால் இந்த தற்பெருமையாளர்களின் பெருமையை அவனுடைய மரணத்திற்கு பிறகு மக்கள் பேசவே மாட்டாங்க, அவன் பேச்சை எடுக்காதுன்னு சொல்லுவாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, தற்பெருமை பேசுதல் என்பதும் பணிவின்மையினுடைய பிரதான அம்சமாகும். தற்பெருமை பேசுதல். இவ்வாறு தற்பெருமை பேசுவோரை தடுக்க முடியுமா என்றால் அவர்களது பிறவி குணமாக அது இருந்தால் அது என்ன செய்ய முடியாது, அதிலிருந்து அவர்களை மாற்றவே முடியாது. மாறுவர் எப்பொழுது அவனாக புரிய வேண்டும், தற்பெருமைக்குரியவர் அல்லாஹ் என்று. அல்லாஹ் தாங்க தற்பெருமை பேசுவான். நான் யார் தெரியுமா? நான் ஜப்பார், அடக்கி ஆள்பவன், அவன் பேசுவான். நான் யார் தெரியுமா? நான் அர் ரஹ்மான், அனைவருக்கும் ரிஸ்க் வழங்குபவன். நான் யார் யார் தெரியுமா? நான் அர் ரஹீம், நான் ரஹீம், மறுமையில் மூமின்களுக்கு கிருபை செய்பவன். நான் யார் தெரியுமா? வஹாப், நான் கொடையாளன். அல்லாஹ் தான் பேசுவான். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, தற்பெருமை பேசுதல் என்பது இறை இறையடியார்களிடத்தில் இருக்கக்கூடாத ஒரு செயல். தற்பெருமை பேசுபவர்களிடத்தில் பணிவு என்பது எப்பொழுதுமே இருக்காது.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா நகஸத் ஸதகத்தும் மின் மாலின், தர்மம் செல்வத்தை குறைப்பது கிடையாது. அடுத்து சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வமா ஸாதல்லாஹு அப்தன் பிஅஃவின் இல்லா இஸ்ஸா, பிறரை மன்னிப்பதால் பிறரை மன்னிப்பதால் உன்னுடைய அந்தஸ்து உன்னுடைய கண்ணியம் குறைந்திடாது, அல்லாஹ் அதிகப்படுத்துவான் அதை. இங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிற மனிதனை மன்னிப்பதால். அது எப்படிங்க மனுஷன் மனுஷனை மன்னிக்க முடியும்? அல்லாஹ்விடத்தில் அல்லவா நாம் மன்னிப்பு தேட முடியும்? அல்லாஹ் அல்லவா நம்மை மன்னிக்க கூடியவன். சில சகோதரர்கள் அறியாமல் பேசிக் கொண்டிருப்பார்கள், மன்னிப்பு என்ன மனுஷன் தேடுறீங்க, மனுஷன் மன்னிப்பு தேடலாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல மன்னிப்பு தேடலாமா? சொல்றாங்களா இல்லையா? பெருமானாரிடத்தில் நம்ம மன்னிப்பு தேடலாமா? ஆனா இங்க என்ன, பிற அடியான் அடியானுக்கு செய்த குற்றம், நான் வந்து ஒரு அடியானுக்கு அநியாயம் செஞ்சுட்டேன்னு சொன்னா, யாரெல்லாம் நான் அந்த மனுஷனுக்கு அநியாயம் செஞ்சுட்டேன் மன்னிச்சிருன்னு அல்லாஹ் மன்னிக்க மாட்டானா? அல்லாஹ்வுக்கு நாம் அநியாயம் செஞ்சிருந்தா மன்னிப்பான். அல்லாஹ் ஜகாத்து கொடுக்க சொல்றான், கொடுக்காம இருக்கிறான். அல்லாஹ் தொட சொல்றான், இந்த மனிதர் தொடாமல் இருக்கிறார். அல்லாஹ் இப்படி நட என்று சொல்கிறான், இவர் நடக்காமல் இருக்கிறார். அல்லாஹ் ஹஜ்ஜி செய்ய சொல்றான், இவர் செய்யாமல் இருக்கிறார் அப்படின்னு சொன்னா இது அல்லாஹ்வுக்கு இந்த அடியான் செய்யக்கூடிய அநீதம். அப்ப எதுக்கு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடுறார்? யா அல்லாஹ், நான் ஹஜ்ஜி செய்யாம இருந்துட்டு இவ்வளவு நாள் என்னை மன்னிச்சிரு, நான் உனக்கு தொழ உன்னை தொடாமல் இருந்து விட்டேன், பெரிய தீங்கு செய்து விட்டேன், யா அல்லாஹ் என்னை மன்னித்திடு. வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன். ஆனா பிற அடியானுக்கு நீ மோசம் செஞ்சுட்டு, பிற அடியானை புறம் பேசிவிட்டு, பிற அடியானுக்கு வாயினால் தொல்லை கொடுத்து விட்டு, நீ துன்புறுத்தி விட்டு, யா அல்லாஹ் நான் குற்றம் செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிருன்னா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ அவன்கிட்ட போய் மன்னிப்பு தேடுப்பா. மௌலிது ஷரீஃபிலே அந்த கவிஞன் சொல்றார், அந்த கஃபாருல் ஹதாயா, நபியே நீங்கள் குற்றங்களை மன்னிக்க கூடியவர். அப்ப குற்றங்களை மன்னிக்க கூடியவர் அந்த கவிஞர் பாடுறாரு, எதை வச்சு பாடுறாரு அப்படின்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாரெல்லாம் அநியாயம் செய்தார்களோ, யாரெல்லாம் பெருமானாரை கொல்ல வந்தார்களோ, எந்த தாயிஃப் நகர மக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லால் அடித்து துன்புறுத்தினரா இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை துன்புறுத்தியவர்கள் இரண்டு மலைகளுக்கு மத்தியில் வசிக்கிறார்கள், நீங்கள் உத்தரவிடுங்கள், இரண்டு மலைகளை ஒன்றோடொன்று இணைத்து அவர்களை நசுக்கி சின்ன பின்னமாக்குறேன். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நான் அவளை மன்னிச்சுட்டேன் போங்கன்ட்டாங்க. அப்ப இந்த மன்னிப்பை தான் அந்த கவிஞர் குறிப்பிடுகிறார். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கினார்கள், அபூ சுஃபியான் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கினார்கள். தனக்கு அநியாயம் செய்தவர்களை எல்லாம் பெருமானார் மன்னித்தார்களா இல்லையா?
வித்தியாசத்தை புரியணும். யாரும் சொல்லலாம் தொழாம இருக்கிறேன் நீ மன்னிச்சீங்க அப்படின்னா பெருமானார்ட்ட கேட்க முடியாதுங்க. ரசூலா மன்னிப்பாங்களா? இல்ல நீ அல்லாட்ட கேளு, எனக்கு அநியாயம் பண்ணியா நான் மன்னிக்கிறேன்பாங்க. அதே மாதிரிதான் உங்களுக்கு நான் ஒரு அநியாயம் செஞ்சா உங்களுக்கு தான் நான் மன்னிப்பு கேட்கணும். உங்களை விட்டுட்டு யாரெல்லாம் என்னை மன்னிச்சிரு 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 மன்னிச்சிருன்னு சொல்லி நூறு வயசு வரைக்கும் தஹஜ்ஜுத் சொல்றதால அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அப்ப இங்க பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வமா ஸாதல்லாஹு அப்தன் பிஅஃவின் இல்லா இஸ்ஸா. ஒரு அடியாருக்கு பிறரை மன்னிப்பதால் ஒரு அடியாரின் கண்ணியத்தை அல்லாஹ் குறைப்பதில்லை. நம்மை அசிங்கமா ஒரு இடத்துல பேசிட்டான், நமக்கு மன வருத்தம் தான். நமக்கு நம்முடைய பணத்தை மோசடி செய்து விட்டான், நமக்கு வருத்தம் தான். நான் வருத்தப்படுகிற நேரமெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு வேதனை கொடுப்பான். யாரும் நமக்கு அநியாயம் செஞ்சானோ அவன் செஞ்ச அவனுடைய அநியாயத்தை நினைச்சு நினைச்சு நான் வருத்தப்படுவோம் பாத்தீங்களா? நாம நாம வருத்தப்படுகிற காலம் எல்லாம் நம்மை நமக்கு அநியாயம் செய்தவனுக்கு அல்லாஹ் பரக்கத்தை குறைத்து காரியங்களில் தோல்வி கொடுப்பான். எப்ப அந்த அடியான் மனம் திருந்தி நம்மிடத்திலிருந்து மன்னிப்பு கேட்கிறானோ, நான் மன்னிச்சுட்டப்பா நான் சொல்றனோ, நம்ம சொல்லுவோமோ, அப்ப அவருக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வான். அப்ப நீ மன்னிக்கிறதுனால உன்னுடைய கண்ணியம் குறைஞ்சு போகாதப்பா, அல்லாஹ் உயர்த்துறா. சல்லல்லாஹு அடுத்த பாயிண்ட்டுக்கு வர்றாங்க, நமக்கு முக்கியமானது வமா தவாதா அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். அல்லாஹ்வுக்காக ஒரு மனிதன் பணிந்து நடந்தால் அவனுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தாமல் இருப்பதில்லை. அல்லாஹ்வுக்காக ஒரு மனிதன் பணிந்து நடந்தால் அவருடைய அந்தஸ்தை, அவருடைய தரஜாவை அல்லாஹ் தஆலா உயர்த்தாமல் இருப்பதில்லை. ரவாஹு முஸ்லிம். முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவிடப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அடியார்களிடத்தில் பணிவாக நடப்போம். நம்முடைய பணியாளர்களிடத்தில், நம்முடைய வீடு, நம்முடைய நம்முடைய வீட்டில், நம்முடைய பணியாளர்களிடத்தில், நம்முடைய நண்பர்களிடத்தில், நம்முடைய சக உஸ்தாதுமார்களிடத்தில், ஆசிரியர்களிடத்தில், தெருக்களில் உள்ள மக்களிடத்தில், பக்கத்து வீட்டுக்காரரிடத்தில், இவர்களிடத்தில் எல்லாம் நாம் அதிகார தோரணையோடு நடக்கவே கூடாது. இவர்கள் யாரிடத்திலும் நாம் பணிவாக நடந்திட வேண்டும். ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் உமர் ரலியல்லாஹு அவர்கள் எவ்வளவு பெரிய ஆட்சியாளர், மிக உயர்ந்த ஆட்சியாளர். மாற்று மத மக்களை அவர்களை பற்றி புகழ்ந்து கட்டுரை படித்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி என்பது அப்படிப்பட்டது இப்படிப்பட்டது என்று சொல்வர். அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒருமுறை அவருடைய ஆட்சியின் போது ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது ஜாரூதுல் அபதி ரலியல்லாஹு அன்ஹு என்பவரை அழைத்துக் கொண்டு அப்படியே கடை வீதிக்கு போறாங்க. கடை வீதிக்கு சென்றார்கள். அந்த கடை வீதியில் ஒரு வயது வயது முதிர்ந்த ஒரு பெண்மணி, ரொம்ப வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க. அந்த வயது முதிர்ந்த பெண்மணியை பார்த்து அவங்களுக்கு அருகே சென்றார்கள். ஒரு ஜனாதிபதி அருகே சென்ற அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன சொன்னாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும். அப்ப அந்த பெண்மணிக்கு அருகே சென்று உனக்கு சலாம் உண்டா? சலாம் சொன்னாங்க, சலாம் சொன்னாங்க. அப்ப அந்த அம்மா பதில் சலாம் சொன்னாங்க. பதில் சலாம் சொல்லி முடித்த பிறகு அந்த பெண்மணி சொன்னார், உமரே சற்று நில், உம்மை நான் சிறு வயதிலிருந்து பார்க்கிறேன். மக்காவினுடைய உக்காத சந்தையில் நீ சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது அங்கிருக்கும் சிறு பிள்ளைகளோடு இணைந்து மல்யுத்தம் செய்ததில் இருந்து அதற்கு பிறகு நீ வளர்ந்து வளர்ந்து வாலிபமாகி வாலிபத்தில் உங்களுடைய சேட்டைகள் பிறகு இன்று வளர்ந்து வளர்ந்து ஈமானுடையவராக மாறி மக்களின் ஜனாதி மக்களின் அதிபதியாக மக்களை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அமீருல் முஃமினீனாக உருவெடுத்து நிற்கும் இந்த காலம் வரைக்கும் உம்மை பற்றி எனக்கு தெரியும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, உன்னை சின்ன பிள்ளையிலிருந்து பார்க்கிறேன்னு அர்த்தம். உன்னை நான் சிறு குழந்தையிலிருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைய தினத்தில் ஜனாதிபதியாக இருக்கிறாய். ஃபத்தகில்லாஹி ஃபிர் ராஇயா, நீ பொதுமக்களின் குடி குடிமக்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள். ஃபத்தகில்லாஹ ஃபிர் ராஇயா, பொதுமக்களின் விஷயத்தில் நீ அல்லாஹ்வை பயந்து கொள். அதாவது நீதமான முறையில் ஆட்சி செய் அப்படின்னு அர்த்தம். பிறகு சொன்னார்கள், வஅலம் அன்னஹு மன் காஃபல் வஈத கருப அலைஹில் பஈது வமன் காஃபல் மௌத ஹஷியல் ஃபௌத. பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது சுருக்கமாக, யார் மரணத்தை அஞ்சுவாரோ, யார் மரணத்தை பயப்படுவாரோ அவர்தான் நல்ல அமல்கள் செய்யும் வாய்ப்புகள் தவறி விடுவதை பற்றி பயப்படுவார். மரணம் வந்துவிட்டால் நான் நன்மைகள் செய்ய முடியாது, மரணம் வந்துவிட்டால் நான் நன்மைகள் செய்ய முடியாது. மரணத்திற்கு முன்னதாக அதிகமான அமல்களில் ஈடுபடுவார். யார் மரணத்தை பயப்படுவாரோ அவர்தான் நல்ல அமல்கள் செய்வது தவறிவிடுமோ என்று பயப்படுவார். இப்படி அந்த பெண்மணி ஜனாதிபதியை பார்த்து நீ அல்லாஹ்வை பயந்து கொள் என்று சொன்னார்கள். நீதமான முறையில் ஆட்சி செய் என்ற கருத்தை உட்பொதிந்து அங்கு சொன்னார்கள். இப்ப கூட வந்தார் பாத்தீங்களா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த பெண்மணி சொன்னதை கேட்டு அப்படியே அழுகிறார்கள், தேம்பி தேம்பி அழுதார்கள். ஆனா கூட வந்த ஜாரூதுல் அபதி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்து அந்த பெண்மணியை பார்த்து சொன்னாங்க, அக்ஸரத்தி ஐயுஹ அக்ஸரத்தி ஐயத்துஹல் மர்அத்து அலா அமீரில் முஃமினீன். அதாவது நம்முடைய பாணியில சொல்றதா இருந்தா, நீ யாரிடத்துல பேசுற தெரியுமா? ஒரு ஜனாதிபதி இடத்தில் இப்படி எல்லாம் பேசுவாயா? அளவு கடந்து பேசுகிறாய் ஜனாதிபதி இடத்தில் அப்படின்னு கண்டிச்சார். யாரு? ஜாரூதுல் அபதி ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் அந்த அம்மாவை கண்டிக்கிறாங்க அப்படிங்கறத உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொன்னாங்க, தாஹா விட்டு சைக்கிளை செஞ்சாங்க, ஒண்ணும் சொல்லாத, வீடு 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 வீடுன்னாங்க. பிறகு ஜாரூதை பார்த்து சொன்னார்கள், அம்மா தஅரிஃபுஹா, அந்த அம்மாவை பற்றி உனக்கு தெரியுமா? அந்த அம்மா எப்படிப்பட்டவர் தெரியுமா? அல்லாஹு அக்பர், இந்த பெண் இவர்தான் ஹவுலா ஹவுலா பின்த் ஹக்கீம், ஹக்கீமுடைய குமாரத்தி ஹவுலாவாகும். இந்த வயோதிகத்தை தழுவி இருக்கிறார். இவர் சாதாரணமானவர் அல்ல. இவரது பேச்சை, இவரது முறையீட்டை, இவரது தர்க்கத்தை, அந்த வார்த்தைகளை ஏழு வானங்களை தாண்டி அல்லாஹ்வே செவிமடுத்தான் சொன்னார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இவரது பேச்சை யார் செவிமடுத்தா? ஏழு வானங்களை தாண்டி அல்லாஹ்வே செவிமடுத்திருக்கிறான். எனவே இந்த உமர் செவிமடுப்பதில் நான் என்ன குறைந்து போக போறேனா? அல்லாஹ்வே செவிமடுத்திருக்கிறான் அந்த அம்மாவுடைய வார்த்தையை. எந்த நிலையில் தெரியுமா? ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த பெண்மணி தன்னுடைய கணவனோடு வாழும் பொழுது மனக்கசப்பு ஏற்பட்டு ஏதோ தலாக்கு ஏற்பட்டதாக இவர்கள் புரிந்து கொண்டு பெருமானாரிடத்தில் வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என் கணவர் இப்படி இப்படியெல்லாம் என்னை சொல்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் உள்ள சட்டத்தின்படி சொன்னாங்க, உன்னுடைய கணவர் உன்னை தலாக்கு செய்து விட்டால் அவரை பிரிந்து நீ வாழ வேண்டியதுதான் என்று தீர்ப்பு செய்தார்கள். இருந்தாலும் அந்த பெண்மணி அதை ஒத்துக்கொள்ளல. யா ரசூலல்லாஹ், அவரோ வயோதிகர், ஏதோ அவசரத்துல சொல்லிட்டார், அவசரத்தில் அந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்திட்டார், என்னை சேர்த்து வைங்க, என்னை சேர்த்து வைங்க, நானும் அவர் இல்லாமல் வாழ முடியாது, அவரும் நான் இல்லாமல் இருக்க முடியாது, ரெண்டு பேருக்கும் நிறைய குழந்தைங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெருமானாரிடத்தில் அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த அம்மா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் உள்ள ஷரீஅத்தின்படி சொன்னார்கள், இல்லம்மா தலாக் ஆகி போச்சு, நீ பிரிஞ்சுதான் வாழணும்னு சொன்னாங்க. யாரு? இந்த ஹவுலாவிடத்தில் வாலிபமாக இருக்கும் பொழுது அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க தெரியுமா? கையை உயர்த்தி ரப்பிடத்தில் அழ ஆரம்பிச்சாங்க. யா அல்லாஹ், யா அல்லாஹ், பெருமானாரிடத்தில் வந்தும் இதற்கு தீர்ப்பு இல்லையே, பெருமானாரிடத்தில் வந்தும் எனக்கு இதற்கு தீ-, தீர்ப்பு கிடைக்க மாட்டேங்குது யா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சட்டத்தை பயன்படுத்தி நான் பிரிஞ்சிட்டேன்னு சொல்றாங்களே, என் சார்பாக, என் வாழ்வு சம்பந்தமாக, என்னுடைய வாழ்வு வளம் பெறுவதற்காக ஒரு புதிய சட்டத்தை உன் பெருமானார் மீது நீ அருள மாட்டாயா? இவ்வளவு பெரிய விஷயம். என் சார்பாக ஒரு புதியதொரு சட்டத்தை பெருமானார் மீது நீ வஹியின் மூலமாக அருள மாட்டாயா? அழுது துவா செஞ்சாங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அந்த பெண்மணி அழுதுதான் தாமதம். அந்த பெண்மணியுடைய முறையீட்டை ஏற்றுக்கொண்டதாக அல்லாஹ் உடனே ஆயத்தை அருளினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. அந்த நேரத்தில் இறங்கிய ஆயத்து தான் சூரா, அதாவது இருபத்தி எட்டாவது ஜுஸ்வினுடைய ஆரம்ப வசனம். அல்லாஹ் பேசுறான், கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா வ தஷ்தகி இலல்லாஹ் வல்லாஹு யஸ்மஉ தஹாவுரகுமா இன்னல்லாஹ ஸமீஉன் பஸீர். கத் சமிஅ அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் செவிமடுத்தான். கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா, தன்னுடைய கணவர் குறித்து உம்மிடத்தில் முறையிட்டு தர்க்கம் செய்தாளே அந்த பெண்மணியினுடைய வார்த்தைகளை அல்லாஹ் செவிமடுத்தான் மட்டுமல்ல, வல்லாஹு யஸ்மஉ தஹாவுரகுமா, நீங்களும் அந்த பெண்மணியிடத்தில் பேசிய அந்த தர்க்க வார்த்தைகளை அல்லாஹ் செவிமடுத்தான். இன்னல்லாஹ சமீஉன் பஸீர், நிச்சயமாக அல்லாஹ் செவிமடுப்பவன் பார்ப்பவன்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இந்த பெண்மணி பெருமானாரிடத்துல மன்றாடுகிறார்கள், அதாவது தர்க்கம் செய்யறாங்களாம். அதனாலதான் இந்த சூறாவுக்கு என்ன தலைப்பு தெரியுமா? இந்த இந்த ஆயத்தை உட்பொதிந்த அந்த அத்தியாயத்திற்கு சூரத்துல் முஜாதலா, தர்க்கம் செய்தல் என்று அந்த அந்த சூறாவுக்கே தலைப்பு. سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إلى الله. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அந்த பெண்மணியினுடைய வார்த்தைகளை செவிமடுத்து அல்லாஹ் அந்த பெண்மணிக்கு இலகுவான சட்டங்களை வழங்கி இருப்பதாக அல்லாஹ் அடுத்தடுத்த வசனங்களில் பேசுகிறான். நான் சொல்ல வருவது, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஜாரூத் அமா தஅரிஃபுஹா, ஜாரூதே இந்த பெண்மணி எப்படிப்பட்டவர் தெரியுமா? இப்படிப்பட்டவர். இவருக்காக அல்லாஹ் இவரின் வார்த்தைகளை ஏழு வானத்தை தாண்டியும் செவிமடுத்து இவருக்கு சாதகமான சட்டத்தை குர்ஆனில் அருள் இருக்கிறான். இவர் சார்பாகவே இந்த வசனங்கள் பேசுகிறது. இவருக்காக குர்ஆனில் ஆயத்தை அல்லாஹ் அருள் இருக்கிறான் என்றால் இவர் எப்படிப்பட்டவர்? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்கள், நாங்கள் சொல்ல வர்றது அந்த யார், அந்த பெண்மணி குர்ஆன் குர்ஆனினுடைய ஆயத்து அருளப்படுவதற்கு அவர் காரணமாக இருந்தார் என்றாலும் கூட, இப்போ இவங்க யார்? உமர் ரலியல்லாஹு பெரிய ஜனாதிபதி அல்லவா? பெரிய ஜனாதிபதி, வயோதிக பெண்மணி, ஏழை பெண்மணி, ஒரு ஓரமா உட்கார்ந்து சலாம் சொன்னாங்க, பதில் சொன்னாங்க. கிட்ட போய் பொறுமையாக அவர்கள் சொல்லும் அறிவுரையை செவிமடுக்கிறார்கள். எவ்வளவு பணிவு பார்த்தீர்கள்! அந்த பணிவுதான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்களை பற்றி இன்றும் நம்மை புகழ வைத்திருக்கிறது, பேச வைத்திருக்கிறது. பணிவுடைய மனிதன் தான் இந்த உலகத்தில் வாழ்ந்து முடிந்து பல்லாண்டுகளானாலும் பேசப்படுவார். அவர்களது நல்லோர்களின் மன்னரை பாதுகாக்கப்படுகிறது என்பதற்கு காரணம் நன்மக்கள் எல்லாம் பணிவோடு வாழ்ந்தார்கள். எத்தனையோ அகம்பாவம் பிடித்தவர்கள் வாழ்ந்தனர். அவர்களது மன்னரை கூட இருக்கும் இடம் தெரியாமல் தொலைந்து போனதா இல்லையா? கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கம் உலகில் உள்ள உலகில் உள்ள யாவர் உலகில் உள்ள யாவராலும் படிக்கப்படுகிறது, பின்பற்றப்படுகிறது, ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்றால் அது பெருமானாரின் பணிவு தான். அல்லாஹ்வே குர்ஆன் அப்படிதான் சொல்றான், ஃபபிமா ரஹ்மத்தி மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவ்லிக். நபியே, இரக்கத்தோடு பணிவோடு அந்த மக்களிடத்தில் நடந்து கொண்டீர்கள் அல்லாஹ்வின் அருள் கொண்டு. நீங்க கடுகடுத்தவராக இருந்திருந்தால் மக்கள் எல்லாம் என்றோ உம்மை விட்டு ஓடி போயிருப்பார்கள் என்றார். நல்லோர்களே, ஆக இத்தகைய ஒரு பணிவு என்பது மூமின்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவசியம். நிறைய பேர் சொல்லுவாங்க, பணிவுனா என்னங்க? பயந்து ஒதுங்கிக் கொள்வது, பணிவுடையவன் பலவீனமானவன் என்று சொல்வார்கள், அவன் கோழை என்று சொல்வார்கள். இல்லை, பணிவு என்பது பலம். சல்லல்லாஹு சொன்னாங்க, கோபப்படுறவன், அதாவது குத்துச்சண்டையில் லைச ஷதீது பிஸ்ஸுரா, குத்துச்சண்டையில் பிறரை வீழ்த்துபவன் வீரன் அல்ல. வீரன் யார் தெரியுமா? தனக்கு வருகிற கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு பணிவை கடைபிடிப்பவன் தான் வீரன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானாரின் பாஷையில் பணிவு என்பது வீரத்தின் அடையாளம். அத்துணை சஹாபா பெருமக்களிடத்திலும் அந்த குணம் இருந்தது. எனவே நம்மிடத்திலும் இருக்க வேண்டும். அல்லாஹ் கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.